வால்பாறை மற்றும் சுற்றுவட்டார எஸ்டேட் பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வால்பாறை அருகே உள்ள சோலையார் அணை பகுதியில் இடது கரை என்ற இடத்தில் 42 வயது ராஜேஸ்வரி என்பவரும் மற்றும் அவரது 14 வயது பேத்தி ஜனனப்பிரியா ஆகியோர் தங்களது குடியிருப்பில் உறங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது இரவு பெய்த கனமழையால் அருகில் இருந்த மண் குன்று இடிந்து குடியிருப்பின் மீது விழுந்தது. இந்த சம்பவத்தில் குடியிருப்பு சேதமடைந்ததோடு தூங்கிக் கொண்டிருந்த ராஜேஸ்வரி மற்றும் ஜனனப்பிரியா மீது கற்கள் விழுந்து இருவரும் உயிரிழந்தனர். காலையில் அருகில் உள்ளவர்கள் இதனை கண்டு காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினரும் பொதுமக்களும் இணைந்து கற்களை அகற்றி இருவரின் உடல்களையும் மீட்டனர். மீட்கப்பட்ட உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே மண் சரிந்து உயிரிழந்த குடும்பத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 3 லட்சம் ரூபாய் நிதியுதவி அறிவித்துள்ளார்.
ஆமா ஆமா.
ரெண்டு பேர் தானே இருந்தாங்க. நேற்று வெளியில எங்க போகல.
போட்டோ எதுவுமே இல்லைங்கண்ணே. இப்போ கவரம் இல்லை இந்த இடத்துல.